வணக்கம். Rama Govind ஆன்மீகம் சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற முக்கியமான பதிவு என்ன கேட்டிங்கன்னா, இப்போது விளக்கேற்றுறதுக்கு உகந்த எண்ணெய், அதோட எண்ணெயும் அந்த எண்ணெயோட பலனையும் பார்க்கலாம். எந்தெந்த எண்ணெய் நம்ம விளக்கேற்றக்கூடாதுன்றதையும் நம்ம பார்த்துடலாம் இன்றைக்கி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பொதுவாக ஒவ்வொரு எண்ணெய் கொண்டும் விளக்கேற்றும் போது ஒவ்வொரு பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த வகையில் எந்த எண்ணெய் எடுத்து விளக்கேற்றுனா என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். இப்போது நெய் எடுத்துக்கோங்க. நெய்யில் விளக்கேற்றணுன்னா செல்வம் பெருகும். எ எதை நினைத்து அந்த விளக்கு ஏற்றுறோமோ அந்த காரியம் கட்டாயம் நடக்கும். நல்லெண்ணெய் அடுத்து நல்லெண்ணெயில் விளக்கு ஏற்றுனா ஆரோக்கியம் பெற்றுத்தரும், சனி தோஷமும் போகும். இதன் மூலம் நவ கிரகங்களையும் திருப்திப்படுத்தலாம். தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றினால் வசீகரத்தை உண்டு செய்யும் மற்றும் விநாயகரின் அருளையும் பெறலாம் தேங்காய் எண்ணெய். இலுப்பை எண்ணெய். வீட்டில் இலுப்பை எண்ணெயில் விளக்கேற்றினால் சகல காரியத்திலும் வெற்றியை பெற்றுத்தரும். விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெயில் விளக்கு ஏற்றுவதால் புகழ், மதிப்பு, வாழ்க்கை வசதி உண்டாகும். வேப்ப எண்ணெய். வேப்ப எண்ணெயில் விளக்கேற்றணும்னா கணவன் மனைவி ஒற்றுமையை மேம்படுத்தும். ஐந்து எண்ணெய் அப்படின்னா இந்த அதாவது எல்லா எண்ணெய்களும் கலந்த மாதிரி ஐந்து எண்ணெயும் சேர்த்து ஏற்றக்கூடிய பஞ்சக்கூட்டு எண்ணெயில் விளக்கேற்றணும்னா இறையருளும் குலதெய்வ குலதெய்வத்தின் அருளும் கிடைக்கும். முக்கியமாக குறிப்பு, எக்காரணம் கொண்டும் கடலை எண்ணெயில் விளக்கேற்றக்கூடாது. கடலை எண்ணெயில் இருந்து வரும் ஒருவித நெடி பல தீமையை கொடுக்கும். அந்த எண்ணெயை நமது முன்னோர்கள் பூஜைக்கு பயன்படுத்துறதை தவிர்த்துட்டாங்க. இதனால் கிரகணங்கள் ஏற்படும் தினங்களில் மட்டும் அவசியம் கடலை எண்ணெயில் விளக்கேற்றி வைக்கணும். அதாவது கிரகணம் வரும் இல்லைங்களா, அன்னைக்கு மட்டும் கடலை எண்ணெயில் விளக்கேற்றி வைக்கணும். நன்றி.